கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசுனுடைய இனிய நாமத்தில் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அன்புக்குரியவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பேரை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறோம். சிலர் நல்லவர்களாக இருக்கிற பொழுது அவருடைய நற்குணங்களை எல்லாம் எடுத்து சொல்லி, இவர் நல்லா பாடுவார், நல்லா ஆடுவார், இவர் நல்லவர் வல்லவர் என்றெல்லாம் சொல்லி நாம் அறிமுகப்படுத்துவோம். ஒருவேளை அவர் சரியான ஒரு நபராக இல்லை என்று சொன்னால், அவர் முன்னால் இல்லைனா கூட அவர் இல்லாத நேரத்தில் அவரை பற்றி நாம் வேறு மாதிரியும் அவருடைய குறைகள் எல்லாம் எடுத்து சொல்லி அவரை பற்றி நாம் அறிமுகப்படுத்துவதும் உண்டு. இன்றைக்கு நற்செய்தியில் திருமுழுக்கு யோவான் ஆண்டவர் இயேசுவை அறிமுகப்படுத்துகிறார். எவ்வாறு அறிமுகப்படுத்துகிறார் என்று சொன்னால், இதோ கடவுளுடைய செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்க வந்தவர் என்று சொல்லி ஆண்டவர் இயேசுவை ஒரு செம்மறியாக, ஆட்டுக்குட்டியாக அவர் அறிமுகப்படுத்துகிறார். கிறிஸ்துவை இறைவனுடைய ஊழியராக எசாயா புத்தகம் சித்தரிக்கிறது. அடிப்பதற்கு இழுத்துச் செல்லப்படுகிற ஆட்டுக்குட்டியாக, கத்தாத செம்மறியாக எசாயா புத்தகம் 53:7 நாம் வாசிக்கிறோம். 53:10 தம் உயிரை குற்றம் நீக்கும் பலியாக தந்தார் என்று சொல்லி ஒரு பாவ பலி போக்குகிற ஒரு செம்மறியாக, பிறருக்காக பலியாகிற ஆடாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் ஆண்டவர் இயேசுவை செம்மறியோடு ஒப்பிடப்படுகிறது என்று சொன்னால், யூதர்கள் ஆண்டுதோறும் நீசான் மாதம் 14ஆம் தேதி ஆலயத்தில் பாஸ்கா செம்மறியை பாவம் போக்குகிற பலியாக பலி செலுத்துவார்கள். அதே நேரத்தில் தான் ஆண்டவர் இயேசுவும் கல்வாரியில் சிலுவை மரத்தில் தமது உயிரை பாவம் போக்குகிற பலியாக நமக்காக கையளித்தார். ஆண்டவர் இயேசுனுடைய இந்த அர்ப்பணம் நம் பாஸ்கா ஆடாகிய கிறிஸ்து பலியிடப்பட்டிருக்கிறார் என்பதை கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 5:7 புனித பவுலும் நமக்கு முன்னறிவிக்கிறார். ஆக திருவழிபாட்டில் கூட 28 முறை கடவுளின் ஆட்டுக்குட்டி செம்மறி என்று சொல்லி ஆண்டவர் இயேசு அழைக்கப்படுகிறார். ஆக கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக பலியாக வந்த செம்மறி ஆட்டுக்குட்டி என்பதை நாம் பழைய ஏற்பாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ளுகிறோம்.
திருமுழுக்கு யோவான் ஆண்டவர் இயேசுவை குறித்து சொல்லுகிற பொழுது, இவரை எனக்கு யாரென்று தெரியாதிருந்தது என்று சொல்லி இரண்டு முறை சொல்லுகிறார். தூய ஆவிதான் எனக்கு இவரை வெளிப்படுத்தினார், அல்லது தூய ஆவி யார் மீது இறங்கி தூய ஆவி நிரம்பி இருக்குதோ அவர்தான் இறைமகன் என்று சொல்லி எனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவர் இயேசுவை பலியாகிற ஒரு செம்மறி ஆட்டுக்குட்டியாக, தூயாவி நிரம்பியவராக, தூயாவி நிரம்பி திருமுழுக்கு கொடுக்கிறவராக நமக்கு ஆண்டவர் இயேசுவை திருமுழுக்கு யோவான் அறிமுகப்படுத்துகிறார். எப்படி இவரால் இவரை ஆண்டவர் இயேசுவை இவ்வாறு சொல்ல முடிந்தது என்று சொன்னால், ஆண்டவர் இயேசுவை இவர் அறிந்திருந்தார். அறிந்திருந்ததோடு மட்டுமல்ல, இயேசுவை குறித்த ஒரு அனுபவமும் இவர் பெற்றிருந்தார். அதை தூய ஆவியார் அவருக்கு வெளிப்படுத்தியிருந்தார். ஆகவே அவரால் எளிதில் ஆண்டவர் இயேசுவை மற்றவர்களுக்கு அடையாளப்படுத்த முடிந்தது. இயேசுவை கடவுளுடைய செம்மறி என்று சொல்ல முடிந்தது, இறைமகன் என்று சொல்ல முடிந்தது, தூய ஆவியால் நிரம்பியவர் என்று சொல்ல முடிந்தது. இயேசுவை அறிந்திருந்ததாலும் இயேசு குறித்த ஒரு அனுபவம் பெற்றிருந்ததாலும் அவரால் இப்படி சொல்ல முடிகிறது. அன்புக்குரியவர்களே, இன்று இந்த நற்செய்தியின் வழியாக அல்லது திருமுழுக்கு யோவான் வழியாக நாம் என்ன புரிந்து கொள்ளுகிறோம் என்று சொன்னால், நாம் ஆண்டவர் இயேசுவை பற்றிய ஒரு அறிவும் அனுபவமும் நாம் பெறாத வரையில் நாம் ஆண்டவர் இயேசுவை மற்றவர்களுக்கு சொல்ல முடியாது. உதாரணத்திற்கு நாம் யாரையாவது பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால், அல்லது ஒரு வேளை காந்தியை பற்றியோ நேருவை பற்றியோ அல்லது ஏதோ ஒரு அரசியல் தலைவர்களை பற்றியோ பேச சொன்னால் அவர்களை குறித்து நாம் தெரிந்து கொள்ளாமல் அவரை பற்றி பேச முடியாது. ஆனால் உண்மையிலேயே அவரை பற்றி நாம் ஒரு உள்ளார்ந்த ஒரு அனுபவத்தோடு நாம் பேச வேண்டும் என்று சொன்னால் அவர்களோடு உள்ள அனுபவம் அதை இன்னும் ஆழப்படுத்தும். ஒருவரை பற்றி மேலோட்டமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும், அதை நாம் சொல்லுகிற பொழுது அவ்வளவு ஈர்க்கக்கூடியதாக இருக்காது. ஆனால் ஒருவரோடு நாம் பழகி அவர்களோடு அனுபவத்தை நாம் கொண்டாடி அவரோடு பழகி அந்த அனுபவத்தின் வழியாக ஒருவரை பற்றி பேசும்போது மற்றவர்கள் பேசுவதை விட நாம் பேசுவது, அந்த நபரை குறித்து பேசுவது உண்மையிலேயே பொருத்தமானதாகவும் ஈர்க்கக்கூடியதாகவும் இருக்கும். அதை தான் திருமுழுக்கு யோவான் செய்கிறார். வெறுமனே இயேசுவை குறித்து தெரிந்து கொண்டு அவர் பேசியிருந்தால் ஒருவேளை அது அவ்வளவு ஈர்க்கக்கூடியதாக இருந்திருக்காது.
இயேசுவை எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு, இயேசுவை பின்தொடரக்கூடிய அளவிற்கு, ஏன் திருமுழுக்கு யோவானுடைய சீடர்களே அவரை விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்வதற்கு என்ன காரணமாக இருந்தது என்று சொன்னால், இயேசுவை குறித்த ஒரு அறிவும் அதோடு கூடிய இயேசுவை குறித்த ஒரு அனுபவமும் திருமுழுக்கு யோவானுக்கு இருந்தது. அதை கொண்டுதான் இயேசுவை அவருக்கு அறிமுகம் செய்கிறார். அந்த அறிமுகம்தான் பலரை இயேசுவின் பக்கம் திருப்பியது. அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்தவர்களாக இந்த ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். நம்முடைய கிறிஸ்துவ பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். நம்முடைய இந்த கிறிஸ்துவ பயணத்தில், நம்முடைய நம்பிக்கை பயணத்தில் நாம் ஆண்டவர் இயேசுவை எந்த அளவிற்கு தெரிந்து வைத்திருக்கிறோம், புரிந்து வைத்திருக்கிறோம் என்பது மிக முக்கியம். இயேசு ஆண்டவரை வெறுமனே அறிந்து கொள்ளுதல் என்று சொல்லும்போது நாம் ஒரு குறைந்தபட்ச அறிவில் தான் நாம் இருக்கிறோம். அதான் உண்மை. நமக்கு நம்முடைய திவ்ய நற்கருணை பெறுகிற பொழுது சொல்லிக் கொடுத்த மறை ஒரு ஞான காரியங்களில் அந்த சமயத்தில் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட மறைக்கல்வி, அல்லது உறுதி பூசலின் பொழுது நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட மறைக்கல்வி, அதில் ஆண்டவர் இயேசுவை குறித்து நமக்கு அறிவிக்கப்பட்டது, அறிமுகப்படுத்தப்பட்டது. அது நாம் புரிந்து கொண்ட ஒரு சிறிய அளவிலான ஒரு அறிவாக தான் அது இப்பொழுது வரைக்கும் இருக்கிறது. அல்லது நாம் தெரிந்து கொண்ட அறிவு இவ்வளவுதான் என்று சொல்லும்போது நம்முடைய நம்பிக்கை குறைவு, நம்பிக்கையினுடைய ஒரு வளர்ச்சி குன்றியதாக தான் இருக்கும். நாம் நம்முடைய கடவுள் மீது கொண்டிருக்கிற அந்த நம்பிக்கை நாளும் வளர வேண்டும் என்று சொன்னால் அவரை குறித்த அறிவு மட்டும் நமக்கு போதாது, அவரை குறித்த அனுபவம் நமக்கு தேவை. அந்த அனுபவத்தை நாம் நிறைய இடங்களில் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு மறையுரையில் பெற்றுக்கொள்ள முடியும், திரு அவையினுடைய படிப்பினையில் பெற்றுக்கொள்ள முடியும், அல்லது ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கும் போதும் தியானிக்கும் போதும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த இறை அனுபவம்தான் நம் ஆண்டவரோடு நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கை இன்னும் ஆழப்படுத்தும். அந்த கடவுள் அனுபவத்தை நமக்கு கொடுக்கும். வெறுமனே நாம் பெற்றிருக்கிற கொஞ்சம் அறிவு, ஒரு மறைக்கல்வியில் நாம் பெற்றிருக்கிற அந்த அறிவு மட்டும் நமக்கு போதுமானதாக இருந்தால் நாம் இயேசுவை பற்றி ஒரு கன்வின்சிங்கோட, ஒரு ஈர்ப்போடு, ஒரு தீர்க்கமாக ஆண்டவர் இயேசுவை பற்றி மற்றவர்களோடு நாம் பேச முடியாது. இயேசுவை மற்றவர்களுக்கு கொடுக்கவே முடியாது. இன்றைக்கு நம்மை தேடி எத்தனையோ மறைபரப்பு பணியாளர்கள் வந்தார்கள், இயேசுவை நமக்கு கொடுத்தார்கள். சொல்லப்போனால் அவர்களுக்கெல்லாம் அந்த நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய மொழி, நம்முடைய பண்பாடு இதெல்லாம் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. எத்தனையோ வெளிநாட்டு மறைபரப்பு பணியாளர்கள் வந்தாங்க. உதாரணத்துக்கு பிரான்சிஸ் சவேரியார் எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் வந்த பொழுது அவருக்கு என்ன மொழி தெரியும்? அவர் எந்த மொழி கற்றுக்கொண்டார்? ஆனாலும் ஆண்டவர் இயேசுவை அவரால் அறிவிக்க முடிந்தது. நிறைய பேருக்கு திருமுழுக்கு கொடுக்க முடிந்தது. இயேசுனுடைய சீடர்களாக மாற்ற முடிந்தது. எப்படி? அவருடைய அந்த தீர்க்கமான அந்த பணி, அவர் தீர்க்கமான அவருடைய போதனை அது எதுவாக இருந்தது? இயேசுவை அறிந்து கொண்ட அனுபவத்தை தான் அவர் பகிர்ந்து கொண்டார். அறிவோடு கூடிய அந்த அனுபவம் பலரை இயேசுவை புரிய வைத்தது. அவர் தான் விசுவசித்த ஏற்றுக்கொண்ட அந்த கடவுளுடைய அந்த அனுபவத்தை அவர் பகிர்ந்து கொண்டார். ஏன் புனித தோமாவை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆண்டவர் இயேசுவோடு அவர் பயணித்த அந்த 3 ஆண்டுகளில் இயேசுவை அவர் அறிந்து கொண்டதை மட்டும் அவர் போதிக்கவில்லை, அவர் அனுபவித்ததை போதித்தார். அதனால்தான் பாருங்கள், திருத்துதர் பணியில 4:18 வாசிக்கிறோம், பேதுரும் யோவானும் தலைமை சங்கத்தின் முன்பாக இருக்கிறார்கள். தலைமை சங்கத்தில் என்ன சொல்லுகிறார்கள்? இனிமேல் இந்த இயேசுவை பற்றி எதுவும் பேசக்கூடாது, கற்பிக்கக்கூடாது, அப்படி கற்பித்தால் நீ தண்டிக்கப்படுவீர் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் பேதுரு யோவான் என்ன சொல்லுகிறார்கள்? நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் எடுத்துரைக்காமல் எங்களால் இருக்க முடியாது. நாங்கள் எதை பார்த்தோமோ, எதை கேட்டோமோ, எதை அனுபவித்தோமோ, யார் கூட நாங்கள் இருந்தோமோ அவரை பற்றி எங்களால் பேசாமல் இருக்க முடியாது. ஏனால் எங்களுடைய அனுபவம் அதை உந்தி தள்ளுகிறது. நாங்கள் பெற்றுக்கொண்ட அறிவு, அவரை பற்றிய அறிவு எங்களை உங்களுக்கு கொடுக்க சொல்லுகிறது. இதுதான் அன்புக்குரியவர்கள் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வினுடைய ஒரு நம்பிக்கையாக இருக்க வேண்டும். நாம் மேலோட்டமாக இயேசு ஆண்டவரை அறிந்து கொண்டவர்களாக, நம் கடவுளை தெரிந்து கொண்டவர்களாக பயணித்தோம் என்று சொன்னால் நம்முடைய நம்பிக்கை ஆட்டம் பெறும். இன்றைக்கு நம்மெல்லாம் ஏன் நல்ல கிறிஸ்துவர்களாக இல்லை? அதற்கு முக்கியமான காரணமே இதுதான். இன்றைக்கு ஏன் நம்ம நிறைய பேர் ஆன்மீக தேடலில் இல்லை? ஒரு கோயில் இல்லை, ஒரு ஜபம் இல்லை. ஆனால் கிறிஸ்தவர்கள் தான். ஒரு கோயிலை தேடி வருகிற அந்த பழக்கம் இல்லை, ஒரு ஞாயிறு திருப்பலிக்கு வருகிற பழக்கம் இல்லை, ஒரு ஜபம் இல்லை, ஒரு ஈடுபாடு இல்லாத ஒரு கிறிஸ்துவ வாழ்வை இன்றைக்கு நம்ம நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே. உண்மையிலேயே அது வருத்தமாக தான் இருக்கிறது. என்னடா இவர்களெல்லாம் கிறிஸ்தவர்கள், எதற்கு தான் இவர்களெல்லாம் கிறிஸ்தவர்களாக திருமுழுக்கு பெற்றார்கள்? அவர்களுக்கு சடங்குகளுக்கு மட்டும்தான் ஆலயம் தேவைப்படும். ஒரு கல்யாணத்துக்கு, புது நன்மைக்கு, உறுதி பூசலுக்கு, இதுக்கு மட்டும்தான் ஆலயம் தேவை, இதற்கு மட்டும்தான் திரு அவை தேவை, இதற்கு மட்டும்தான் தேடி வருகிறவர்களாக இருக்கிறார்கள் என்கிற ஒரு வருத்தம் இருக்கதான் செய்கிறது. அவர்களெல்லாம் பெற்று கொண்டிருக்கிற மேலோட்டமான அறிவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த அறிவோடு இருக்கிற போது பேருக்கு கிறிஸ்தவர்கள், அவ்வளவுதான். ஆனால் இறை அனுபவம் பெற்றவர்கள் மட்டும்தான் ஆண்டவரை தேடாமல் இருக்கவே முடியாது. இன்றைக்கு நீங்கள்லாம் ஆலயத்தை தேடி வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இங்கு வருகிற பொழுது கிடைக்கிற அனுபவம் தான். அந்த அறிவோடு கூடிய ஆண்டவரை அனுபவிக்கிற அந்த கொஞ்ச நேரம் அது உங்களுக்கு பிடித்ததாக இருக்கிறது. அந்த அனுபவத்தை தேடி இங்கே வந்திருக்கிறீர்கள். அன்புக்குரியவர்களே, இந்த அனுபவம் இல்லாத வரைக்கும், இறை அனுபவம் இல்லாத வரைக்கும் மேலோட்டமான கிறிஸ்தவர்கள் தான். இப்படி மேலோட்டமாக நாம் வாழுகிற பொழுது நம்முடைய கடமைகளில் நாம் தவறுகிறோம். என்ன கடமை அது? நாம் பெற்றுக்கொண்ட ஆண்டவரை, நாம் புரிந்து கொண்ட ஆண்டவரை, நாம் நம்புகிற ஆண்டவரை, நாம் அனுபவிக்கிற ஆண்டவரை நாம் மற்றவர்களுக்கு அறிவிக்காமல் இருக்கிறோம். இன்றைக்கு அதை தான் நம்முடைய குடும்பத்தில் இருக்க நிறைய பேர் செய்கிறாங்க. இன்றைக்கே நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற ஒருவர் ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு ஒரு உந்துதலாய் நம்ம இல்லை. ஏன் அந்த ஆண்டவரை குறித்து நாம் பேசுவது கிடையாது? ஏன் நீ இவ்வளவு நல்ல கடவுளை, இவ்வளவு ஆற்றல் பொருந்தியவரை, இவ்வளவு அன்பு செய்கிற ஒரு ஆண்டவரை நீ ஏன் மிஸ் பண்ற? நீ ஏன் அவரை நோக்கி போறதில்லை? ஏன் அவரை தேடி போறதில்லை? அவரை தேடி ஏன் கோயிலுக்கு போறதில்லை? அவரை தேடி ஏன் ஜெபிக்கிறதில்லை? ஏன் இப்படி இருக்கிற என்று சொல்லுகிற அளவிற்கு நாம் இல்லை என்று சொன்னால் காரணம் நமக்கு மேலோட்டமான அறிவோடு தான் இருக்கிறோமே ஒழிய இந்த அனுபவம் இல்லாதனால தான். அன்புக்குரியவர்களை, நாம் இப்படி இருப்பது நல்லதல்ல. இப்படி இருப்பது நல்லதல்ல. நமக்கு ஒரு காலத்தில் அனுபவத்தோடு ஆண்டவரை கொண்டு வந்து கொடுத்த மறைபரப்பு பணியாளர்கள், அவர்களுடைய அந்த அனுபவம்தான் அவர்களை கலாச்சாரத்தை தாண்டி, மொழியை தாண்டி, பண்பாட்டை தாண்டி இயேசுவை அவர்களால் தீர்க்கமாக கொடுக்க முடிந்தது. அவர்களுடைய அந்த அனுபவம்தான் நமக்கு ஆண்டவரை அனுபவிக்க வைத்தது. யோசித்து பாருங்கள், நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தாத்தா பாட்டியெல்லாம் என்ன படித்தார்கள், எந்த டிகிரி வாங்கினாங்க? ஆனால் அவர்கள் ஆலயத்திற்கு வந்தால் அத்தனை ஜபங்களும் சொல்லுவார்கள். இன்றைக்கு இருக்கிற தாத்தா பாட்டியெல்லாம் கேளுங்க, ஜபம் சொல்லுவாங்க. சில பேர் அன்றைக்கு லத்தீனில் தான் திருப்பலி நடந்தது. லத்தீனில் திருப்பலி நடக்கும்போது லத்தீன் ஜபம்தான் எல்லாரும் சொல்லுவார்கள். அதை நம்முடைய தாத்தா பாட்டிகள் இன்னைக்கும் சொல்லுவாங்க. அவர்களுக்கு எந்த காலேஜில் போய் டிகிரி வாங்கி படித்தாங்க? படிப்பறிவே கிடையாது, பள்ளிக்கூடத்துக்கே போனதில்லை. ஆனால் அவர்கள் அத்தனை ஜபத்தையும் சொல்லுவார்கள். காரணம், அவர்கள் அனுபவத்தோடு ஆண்டவரை தேடியவர்கள். அவர்களால் அதை எல்லாம் கற்றுக்கொள்ள முடிந்தது. இன்றைக்கு நாம் பெயரளவில் ஆண்டவரை அறிந்தவர்களாக கொஞ்சம் அறிவோடு இருக்கிறனால நமக்கு ஜபமும் தெரியாது, கோயில் எந்த பக்கம் இருக்குன்னு தெரியாது, ஆண்டவரை தேடணுங்கிற அந்த ஆசையும் இல்லை. ஒரு அறிவற்ற, ஒரு அனுபவமற்ற ஒரு கிறிஸ்தவர்களாக தான் இன்றைக்கு பயணித்து கொண்டிருக்கிறவர்கள் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறார். வேற எங்கேயும் போய் தேட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்முடைய குடும்பத்திலேயே அப்படி இருக்கிறார். அப்படிப்பட்டவர்களையெல்லாம் பார்க்கும்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை தான் இன்றைக்கு திருமுழுக்கு யோவான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். யாருக்கு போய் நீங்கள் ஆண்டவரை அறிமுகப்படுத்த போகிறீர்கள்? யாருக்கு போய் இந்த ஆண்டவர் இயேசுனுடைய அனுபவத்தை கொடுக்க போறீங்க? அக்குள்ள பைபிளை வச்சுட்டு போய் அடுத்த ஊரில் இருக்கிறவங்களுக்கா? கிடையாது. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு தான், உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களுடைய வீட்டுக்காரருக்கு, உங்களுடைய மனைவிக்கு, உங்களுடைய மகனுக்கு, மகளுக்கு, அவங்களுக்கு தான் நீங்கள் அந்த அனுபவத்தை கொடுக்க வேண்டும். நீங்கள் எப்படி அந்த ஆண்டவரை, ஒரு அற்புதமான ஒரு கடவுளை, இரக்கமுள்ள கடவுளை, கனிவுள்ள கடவுளை, ஆற்றல் பொருந்திய ஆண்டவரை அனுபவிக்கிறீர்களோ அந்த அனுபவத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களுடைய குடும்பத்தாருக்கு கொடுங்க. அவர்களுக்கு இந்த ஆண்டவரை அறிமுகப்படுத்துங்கள். அவர்கள் பெற்றிருக்கிற அறிவு போதாது, அந்த அனுபவம் அவர்களுக்கு தேவை. அனுபவத்தோடு கூடிய ஒரு அறிமுகத்தை தான் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தாருக்கு செய்யணும். நீங்கள் அவர்களை அழைத்து வருகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரிடம் கொண்டு வருகிறவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அதை தான் செய்வதற்கு அன்புக்குரியவர்களே உங்களை கடவுள் இன்றைக்கு இங்கு அழைத்திருக்கிறார். ஒருவேளை நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களை, உங்களுடைய சுற்றத்தாரை, உங்களுடைய உறவினரை நீங்கள் இப்படி இயேசுவை அறிமுகப்படுத்தி திருமுழுக்கு யோவானைப் போல பலரும் இயேசுவின் பின்தொடர்வதற்கு நீங்கள் ஒரு காரணியாக இருப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள்தான் உன்னதமான அறிவும் அனுபவம் பெற்ற ஆன்மீக பயணத்தில் முதிர்ச்சியானவர்களாக இருக்கிறீர்கள். நிறை நம்பிக்கையோடு பயணிக்கிற நல்ல கிறிஸ்தவர்களாக இருக்கிறீர்கள். ஆண்டவர் இதற்கு இன்றைக்கு அதற்கு தான் நம்மை அழைத்திருக்கிறார். இன்றைக்கு நம்ம நல்லா குறைப்பட்டு கொள்ளுகிறோம். அன்புக்குரியவர்களே, உண்மையிலே நான் முதல் திருப்பலியில் கூட இன்றைக்கு நான் சொன்னேன், இன்றைக்கு நம்முடைய ஊரில் இருக்கிற பிள்ளைகளில் நீங்கள் பாருங்கள், எத்தனை பிள்ளைகள் கோயிலுக்கு வந்திருக்கிறாங்கன்னு பாருங்க. நீங்கள்லாம் வந்திருக்கிறீங்க, உங்களுடைய பிள்ளைகள் எங்கே? பெற்றோர்களை பார்த்து அப்பதான் கேட்க வேண்டியிருக்கிறது. தாத்தா பாட்டிகளை பார்த்து உங்கள் பேரன் பேத்திலாம் எங்கே? நீங்கள் கோயிலுக்கு வந்திருக்கிறீங்களே அவங்களாம் எங்கே? அந்த கேள்விதான் கேட்க வேண்டியிருக்குது. அவங்களாம் வீட்டில் தூங்கினுக்கிறாங்க சாமி, அவங்களாம் ஊர் சுற்றின்னு இருக்கிறாங்க, அவங்களாம் கோயிலுக்கு வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் நல்ல கிறிஸ்தவர்கள் கிடையாது. நீங்கள் அந்த அறிவையும் அனுபவத்தையும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற, அறிமுகப்படுத்துகிற பணியை நீங்கள் செய்யலைன்னு அர்த்தம். அவர்களை நீங்கள் ஒருவேளை அழைத்து வருகிறீர்கள் என்று சொன்னால் திருமுழுக்கு யோவானைப் போல உன்னதமான ஒரு நம்பிக்கை வாழ்வை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அர்த்தம். இன்றைக்கு நம்ம அதை செய்ய தவறிவிட்டோம். அதனால தான் இன்றைக்கு நீங்கள் வீட்டில் இருக்கிற ஒருவர் இருவர் கோயிலுக்கு வர்றவங்க மற்றவங்க வராமல் இருப்பதற்கு காரணம் அதுதான். அல்ல ஆண்டவரை தேடாமல் இருப்பதற்கு காரணம் அதுதான். அல்ல நல்ல கிறிஸ்தவர்களாக அவர்கள் இல்லை, வெளியில் பூசை பார்க்குறவங்களாக, திருப்பலிக்கு வந்தால் கூட வெளியில் ஆட்டம் போட்டுக்கிட்டு, வெளியில் நின்று கதை பேசிக்கிட்டு, செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு இப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால் காரணம் அவர்களை நாம் அனுபவம் உள்ளவர்களாக நாம் மாற்றாமல் இருக்கிறோம் என்ற அர்த்தம். அன்புக்குரியவர்களே, இது நாம் செய்ய வேண்டிய கடமை, நம் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் மட்டும் நல்ல ஒரு நம்பிக்கை நிறைந்த ஒரு கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக பயணித்தால் போதாது.
நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் அந்த அனுபவத்திற்குள் அழைத்து வர வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. அதுதான் திருமுழுக்கு யோவான் தம் மீது சுமத்தப்பட்ட கடமையாக நினைத்தார். அவர் ஏன் இதை செய்ய வேண்டும்? அதை ஏன் அவர் செய்ய வேண்டும்? எதற்காக அவர் கத்தி கொண்டிருக்கிறார்? எதற்காக ஆண்டவர் இயேசு அறிமுகப்படுத்துகிறார்? எதற்காக அவர் இறை அனுபவத்தோடு தன்னுடைய சீடர்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லுகிறார்? காரணம், அவர்கள் எல்லாருமே தான் பெற்றுக்கொண்ட அந்த அனுபவம் அறிவும் தன்னுடைய சீடர்களும் பெற வேண்டும். அவர்களும் அந்த ஆண்டவரை மெஸ்ஸியாவாக, இறைமகனாக, செம்மறியாக அவர்கள் கண்டு பாவிக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். அதை தான் நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். நான் மட்டும் போதும், நான் மட்டும் ஞானம் பெற்றவனாக, நம்பிக்கை நிறைந்தவனாக, நான் மட்டும் ஆண்டவருடைய பிள்ளையாக இருந்தால் போதும், என் வீட்டில் இருக்கிறதுல எக்கெட்டு நாசமாக போனால் எனக்கு என்ன அப்படின்னு நினைக்கிற வாழ்க்கை நல்ல கிறிஸ்துவ வாழ்க்கை அல்ல. அதுதான் நான் சொல்கிறேன் அன்புக்குரியவர்கள், இன்றைக்கு நம்முடைய ஆலயங்கள் காலியாக இருப்பதற்கு காரணம், நாம் ஒருத்தர் ரெண்டு பேர் கோயிலுக்கு வரோம் பார்த்தீங்களா, நம்முடைய கடமை நாம் செய்ய தவறி இருப்பதால் தான். நாம் இந்த அனுபவத்தையும் இந்த அறிவையும் நாம் இந்த ஆலயத்தை தேடி வராதவர்களுக்கு கொடுக்கும்போது, ஆண்டவரை தேடாதவர்களுக்கு கொடுக்கும்போது, அவர்களையும் ஆண்டவரை தேட வைக்கிற பொழுது, அந்த தேடலை அவர்களுக்கும் நம்முடைய அனுபவத்தின் வழியாக கொடுக்கும்போது கண்டிப்பாக இந்த ஆலயம் நிறைந்திருக்கும். நாம் அதை செய்ய தவறக்கூடாது. நாம் திருமுழுக்கு யோவானிடமிருந்து அதை தான் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். ஆண்டவர் நமக்கு தருகிற செய்தி அதுதான். யாரோ ஒருவர் பெற்றிருக்கிற அறிவும் அனுபவமும் எத்தனை பேரை ஆண்டவரிடம் அழைத்து வந்திருக்கிறது. அதை தான் இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் ஒரு கருவிகள். நாம் இறை அனுபவத்தையும் அறிவையும் கொடுப்பதற்கான கருவிகள். இன்றைக்கு நாம் ஞாயிற்றுக்கிழமை மறைக்கல்வி வகுப்புகள் நடத்துகிறோம். இந்த அறிவை கொடுப்பதற்காக நடத்துகிறோம், அனுபவத்தை கொடுப்பதற்காக நடத்துகிறோம். இதை ஒரு அருட்சகோதரிகளும் ஆசிரியர் பெருமக்கள் தான் செய்யணுமா? கிடையாது. வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள், குறிப்பாக ஞான பெற்றோர்கள் என்ன செய்கிறீங்க? ஏன் நீங்கள் அதை தரவில்லை உங்களுடைய பிள்ளைகளுக்கு? உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏன் இந்த அறிவையும் ஞானத்தையும் கொடுக்காமல் இருக்கிறீர்கள்? அந்த அனுபவத்தை கொடுக்காமல் இருக்கிறீர்கள்? அதை பற்றி ஏன் பேசாமல் இருக்கிறீர்கள்? கடவுளுடைய காரியத்தை பற்றி வீட்டில் பேசுறீங்களா? பேசுறீங்களா? அந்த கேள்வி நீங்கள் கேளுங்க. நிறைய நேரங்களில் நம்ம அதை பற்றி பேசுறதே கிடையாது. வா உக்காந்து ஜெபம் பண்ணலான்னு கூப்பிட்றது கிடையாது. எழுந்து அந்த பைபிள் எடுத்து வாசின்னு சொல்றது கிடையாது. நம்முடைய பிள்ளைகளை அப்படியெல்லாம் கட்டாயப்படுத்துவதே கிடையாது. ஆனால் எல்லா கதையும் நம்ம பிள்ளைகளை வைத்துக்கொண்டு பேசுகிறோம், எல்லாத்தையும் பண்ணுறோம். ஆனால் இந்த ஞான காரியத்தை நாம் பேசாதனால தான் பிள்ளைகள் அதை குறித்து யோசிப்பதே கிடையாது. அது அவர்களுக்கு தேவையில்லாமல் இருப்பதற்கு காரணம், நாம் அதற்கு முக்கியத்துவம் தந்து நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வீட்டில் நாம் அதை பேசாமல் இருப்பதால் தான். இந்த அறிவையும் அனுபவத்தையும் நாம் நம்முடைய குடும்பங்களில் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பதால் தான் அது மற்றவர்களுக்கு தேடலை கொடுக்காமல் இருக்கிறது.
என்னுடைய அப்பா அம்மா, என்னுடைய வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டி, அவங்க இந்த கடவுளை இப்படியெல்லாம் சொல்கிறாங்களே, அப்படின்னா அவர் யார்தான் என்பதை நானும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஆர்வத்தை கொடுக்காமல் இருப்பதற்கு காரணம் நாம் அதை பேசாமல் இருப்பதற்காக தான், பேசாமல் இருப்பதால் தான். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். திருமுழுக்கு யோவானைப் போல இந்த ஆண்டவரை அறிமுகப்படுத்த வேண்டிய கடமை நம்மிடம் இருக்கிறது. வெறும் அறிவை மட்டும் கொடுக்கிற கடமை அல்ல, அறிவோடு கூடிய இறை அனுபவத்தை நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு நாம் கொடுத்து அவர்களை ஆண்டவரிடம் அழைத்து வருவோம். இந்த இயேசுவை, இந்த வல்லமையான கடவுளை, ஆற்றல் பொருந்தியவரை, நம்மை அன்பு செய்கிறவரை, மன்னிக்கிறவரை, நம்முடைய குற்றம் குறைகளை எல்லாம் பொறுமையோடு சகித்து கொள்ளுகிற அந்த கடவுளை நாம் மற்றவர்களுக்கு கொடுப்போம். அவர்களை நோக்கிய ஒரு தேடலை மற்றவரில் ஆரம்பித்து வைப்போம். அப்பொழுது நாம் எல்லோருமே இன்னொரு திருமுழுக்கு யோவானாக இந்த ஆண்டவரை நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கிறோம். அதை உண்மையாக நாம் செய்கிற பொழுது நம்முடைய கிறிஸ்துவ பயணம் நிறைவு பெறும். நம்முடைய நம்பிக்கை பயணம் நிறைவான ஒரு பயணமாக இருக்கும். ஆமென்.